உடம்புல வர்ற சாமியை எப்படி தட்டி கேட்க வைக்கிறது? எப்படி அகமீறினதனங்க, அநீதியா, அக்கிரமா, நீதிக்கு நேர்மைக்கு சத்தியத்துக்கு மாறா நிறைய விஷயங்கள் நடக்குதுன்னு வைங்களேன். நான் ஒரு சாமியாடியா இருக்கேன். என் மேல இருக்கிற சாமி பேசாம இருக்கு. ஆனா அந்த சாமியாடியாகிய எனக்கு கண்ணுக்கு தெரியுது, இது அதர்மம், இது அநீதி, இது நடக்கக்கூடாது, இது பல பேரை பாதிக்கும், இது நல்லதல்ல அப்படின்னு சாமியாடி ஆகிய எனக்கு தெரியுது. ஆனா என் சாமி ரொம்ப அமைதியா இருக்கு அப்படின்னா, என் மேல வர்ற சாமியை எப்படி நான் அதை தட்டி எழுப்பி அதை தப்பு செஞ்சவங்களை தட்டி கேட்க வைக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பொதுவா எந்த ஒரு சாமியாடிகளும் இது போன்ற காரியங்களை செய்யக்கூடாது, தவறு. தெய்வத்துக்கு, தெய்வத்தோட மரபுக்கு எதிரானது. ஆனா ஒரு காலகட்டம் வரும்போது வேற வழியே இல்லை, தெய்வம்தான் பேசணும், நம்ம உடல்ல இருக்கிற சாமி தான் இதுக்கு நியாயத்தை பெற்று கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த நிலை வரும்போது இது சரியா, இத எல்லா சாமியாடிகளும் செய்யலாம். சரிங்க, என் மேல சாமி வருது, என் உடம்புல சாமி இருக்கு, அந்த சாமியை நான் எப்படி தட்டி எப்படி உசுப்பேத்துறது? அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சிங்கம் இருக்கு, அமைதியா இருக்கு. ஆனா அந்த சிங்கத்தை கடுங்கோமா, அந்த சிங்கத்துக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, அதனுடைய உச்சகட்ட கோப நிலைக்கு எப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சது. நம்ம உடம்புல இருக்கிற சாமி சாதாரணமாக தாங்க இருக்கும். யாரையும் ஏன் அப்படின்னா, தெய்வங்கிறது அன்பு, பண்பு, பக்தி, பாசம் நல்லா கட்டுப்படும், குழந்தை போல கட்டுப்படும். அப்படி இருந்தாலும் சரிங்க, இது ஏங்க நம்ம சாமியாடி ஆகிய நம்ம ஏன் அந்த சாமியை நம்ம தட்டி எழுப்பணும்? சாமிக்கு தெரியுமில்லங்க, சாமி தட்டி எழுப்பாதா? சாமி கேள்வி கேட்காதா? அப்ப மனுஷன் சாமியை வழி நடத்துறானா, இல்ல அந்த சாமி மனுஷனை வழி நடத்துறானா அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் நீங்க கேள்வியை முன்வைக்கலாம். சரி, அந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, நியாயமான கேள்விதான். தெய்வம்தான் மனுஷங்களை, மனிதர்களை, சாமியாடிகளை வழி நடத்தணும், நியாயமானத. ஆனா வழி நடத்த தவறி அந்த சாமியே அமைதியா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதனுடைய வெளிப்பாடு தான், அதனுடைய சாரல் தான் அந்த தெய்வம் உள்ள கோபமா இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு சாரல் தான் அந்த சாமியாடி வர்ற கோபம். இப்ப அந்த சாமியாடிக்கு அந்த ஒரு எண்ணம் வருது அப்படின்னா, உள்ள இருக்கிற சாமிக்கு அந்த நிலை இருக்கிறதுனாலதான் அதனுடைய பிரதிபலிப்பு அந்த சாமியாடிக்கு அது வெளிப்படுத்துது, அந்த சாமியாடிக்கு அந்த கோபம் வருது. அதான் அந்த சாமியாடிக்குள்ள தெய்வங்கள் ரத்தமும் சதையும் உடலும் உணர்வுமா கலந்து நிற்கிறது. சரிங்க, அப்படி இருக்குங்க, சரிதான், அதையே நம்ம திட்டி எழுப்பணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்ல தெய்வம் ஒரு சில விஷயங்களுக்கு கட்டுப்படும். எது மாதிரி கட்டுப்படும்? ஒரு கணம் ஆகாதுங்க. கோவக்குறிய காட்டி நல்லா உக்கிரமா கையில இருக்கிற ஆயுதங்களுக்கு வேலை கொடுக்க ஒரு நொடி ஒரு கணம் ஆகாது. அதனால ஒரு தலைமுறையே பாதிக்கப்படும். அதனால பல பேர் எப்படி சொல்றது அப்படின்னா, இன்பமான நிலை மாறி கஷ்டமான நிலை அந்த இடத்துல வந்துடும். அதெல்லாம் கணிச்சுதான் அந்த சாமி ரொம்ப அமைதியா இருக்கும், ரொம்ப அமைதியா இருக்கும். சரிங்க, இப்படி அமைதியா இருந்துச்சு அப்படின்னா மற்ற குடும்பம் மற்ற கும்பு எல்லாமே சிதையுதுங்க. அப்ப அதெல்லாம் அந்த சாமி பார்க்கணும்ல அப்படிங்கிறவங்களுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. அது போன்று இருக்கிற அந்த மக்க, அந்த சாமியாடி மக்க உடம்புல வர்ற சாமியை எப்படி உசுப்பேற்ற முடியும், எப்படி அதனுடைய கோபத்தை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னா, ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கணும் அந்த சாமிகிட்ட. நீயே எப்படி நீயே உண்மையான தெய்வமா இருந்தா நீதிக்கும் நேர்மைக்கும் சத்தியத்துக்கும் ஏழை வாழ மக்களுக்கு கூட நிற்கிறது உண்மையாக இருந்தா, நீ ஆதி காலத்துல கொடுத்த சத்திய வாக்கு உண்மையாக இருந்தா, உன்னைய மறந்து உன்னைய அவமதிச்சு உன்னைய மீறி உன்னைய மதிக்காம இருக்கிற ஒரு சனங்களால உன்னுடைய முகம் மாறப்படுமே, உன்னுடைய சக்தி மாறப்படுமே, உன்னுடைய தோற்றம் மாறப்படுமே. அப்ப தெய்வம் இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை யாரு கொடுப்பா? எல்லா மக்களுக்கும் எப்படி கிடைக்கும்? அப்ப பேசணும்ல, பேசணும்ல. தப்பு பண்றவனை ஒரு தடவை மன்னிச்சாலும், 3 தடவை மன்னிச்சாலும், 11 தடவை மன்னிச்சாலும், 12வது தடவை உன் கையில இருக்கிற ஆயுதத்தை ஒரு காட்டு காட்டணும்லையா அப்படின்னு ஒரே ஒரு கோரிக்கை வைக்கணும். எதுக்கப்பா உனக்கு இத்தனை ஆயுதம்? நீ எதுக்கு உனக்கு அருவா வச்சிருக்க? நீ எதுக்கு வள்ளைய கம்பு வச்சிருக்க? நீ எதுக்கு சூரிய வச்சிருக்க? நீ எதுக்கு கையில கஜ வச்சிருக்க? சத்தியத்தை காக்க தானே, உண்மையை காக்க தானே, நீதி நேர்மையான மக்களை காக்கத்தானே. எதுக்கப்பா அந்த ஆயுதம்? அந்த ஆயுதத்தோட பிரயோஜனம் என்ன? அந்த ஆயுதத்தோட பயன் என்ன? அந்த ஆயுதம் யாரையா காக்க அப்படின்னு அந்த சாமிகிட்ட கேள்வி வைக்கணும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். கட்டழகன் கனத்த உடம்பழகன் வானத்துக்கும் பூமிக்கும் மலையை மட்டும் சாமின்னு சொல்றமே, அப்ப அது பொய்யா? இப்ப உன்னுடைய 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 பண்பு, உன்னுடைய பக்தி, உன்னுடைய பாசம், உன்னுடைய பொறுமை எல்லாம் புரியுதே. ஆனா இருந்தாலும் ஏழ்மையான மக்கள் எவ்வளவு காலத்துக்கு தாயா கஷ்டப்படுறது? சரி, இவ்வளவு ஆயுதங்களை வச்சிருக்க, இவ்வளவு தோற்றத்தை வச்சிருக்க, இவ்வளவு ஊர்மைக்க நாடுமைக்க பேசின தெய்வம் இப்ப இப்படி கிடக்கிறதுக்கு காரணம் என்ன? நீ இந்த எல்லையில இருக்கியா, இல்ல உன்னுடைய தோற்றத்தை வெளிப்படுத்தாம அமைதியா மௌனம் காக்கிறியா? என்னையா காரணம்? கேட்கணுங்க, சாமியாடி கேட்கணும். ஒவ்வொரு சாமியாடியும் அந்த சாமியாடி உடம்புக்குள்ள இருக்கிற சாமி கூட பேசணும். உண்மையான நேர்மையான கேள்விகளை முன்வைங்க. அந்த சாமி அதுக்கு பதில் கொடுக்கணும்ல. நாம் அதை உசுப்பேத்தி அதை கடும் கோபத்துக்கு ஆளாக்கி அப்படியே நம்ம போய் எல்லா தவறு செய்தவர்களுடைய அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் நமக்கு இல்லை.
ஆனா இருக்க சாமி இருக்கு அப்படிங்கிறத இருக்க சனம் உணரணும்ல, இருக்க சனம் உணரணும் இல்லையா? அப்படி உணர்ந்தாத்தானே என் தெய்வம், என் சாமி யார் வந்தாலும் அவங்கள அடிச்சு என்னை காத்து நிற்கும்னு நம்பிக்கை வரும். அப்ப அந்த தெய்வத்தை இது போன்ற ஒரு சில கேள்விகளால நம்ம பதில் கேட்கணும். உசுப்பேத்துறது, தெய்வத்தை தட்டி எழுப்புறதுங்கிறது ஏதோ அந்த சிங்கத்தை ஏதோ குகையிலிருந்து திறந்து விட்டு புளிய, சிறுத்தைய, காட்டு யானைய அப்படி திறந்து விடுறதுக்கு சமானம் அல்லங்க. உண்மையான கேள்விகளை உடல்ல இருக்கிற சாமி கிட்ட வைக்கணும், வைக்கணும். நீ பார்த்துக்கிட்டு தானே பாருங்க, உன் கண்ணு முன்னாடி தானே எல்லாம் நடக்குது, எல்லாம் நடக்குது ஐயா. ஒரு பக்கம் கறந்த பால் இருக்கு, ஒரு பக்கம் கள்ளி பால் இருக்கு. உனக்கு வித்தியாசம் தெரியலையா? பாலுக்கு விஷத்துக்கு உனக்கு வித்தியாசம் தெரியலையா? நீ பாலை நீ அவமதிச்சுட்டு நீ விஷத்தை நீ அதுக்கு துணையா நிக்க போறியா? கேட்கணுங்க, கேட்கணும். அப்படி கேட்கும்போது அந்த தெய்வம் அந்த இடத்துல என்ன பண்ணும்? அந்த தெய்வம் தெரியும். அதாவது தெய்வத்தை பொறுத்தளவு அது ஒரு கணக்கு போடுங்க, அந்த கணக்கை யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அதோட கணக்கு வேற மாதிரி இருக்கும். ஒரு கணம் எப்படி 3.75 நாளிகை தான், 4.75 அப்படிங்கிற மாதிரி தேரை ஓடாத தேரையும் கூட தேரை ஓட்டி விட்டுரும். ஒரு கணத்துல மாறும். ஆனா இருந்தாலும் எப்படி சொல்றது அப்படின்னா, வழிபட்ட அடிபட்ட அந்த காயத்துக்கு மருந்து வேணும்ல. அந்த மருந்தா கூட நீ இருக்கேன்னு காட்டணும்ல. உன்னையவே நீ இருக்க அப்படின்னு மலவோல நம்பி நிக்கிற சனங்களுக்காவது ஏண்டா கலங்குறன்னு தட்டியாவது தடவியாவது கொடுக்கணும்லையா? அதுக்கு நீ என்ன பண்ணணும்? இது மாதிரி சத்தியமான மக்க காலத்துக்கும் உன் எல்லையில கஷ்டப்படணுமா? கண்ணீர் விடணுமா? வேதனைப்படணுமா? எங்கப்பா போச்சு? எங்க போச்சு உன்னுடைய சக்தி? எங்க போச்சு உன்னுடைய வீர? யாரு தவறு எப்படி சொல்றதுன்னா, கறந்த பால், தூய்மையான அந்த தாய் பெண்ணின் மார்புல வர்ற அந்த தூய்மையான பாலும், பசுவின் மடியில வர்ற அந்த கறந்த பால் போல இருக்கிற மக்க கஷ்டப்படுதே. பல எப்படி சொல்றது அப்படின்னா, உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பல நஞ்சுகளையும் பல விஷம தன்மைகளையும் சூழ்ச்சிகளையும் இது போன்று இருக்கிற அந்த மக்க கஷ்டப்படுதே. அப்ப அந்த அது போன்ற மக்களுக்கு நீ என்னையா சொல்ற அப்படின்னு கேள்வி கேட்கணும். அப்ப அந்த சாமி எப்படி ஒரு கேள்விக்கு இல்லாட்டினாலும் இன்னொரு கேள்விக்கு கண்டிப்பா பதில் சொல்லுங்க, கண்டிப்பா பதில் சொல்லும். அதாவதுங்க, நம்மளுடைய எண்ணம் நாம நல்லா இருக்கணும், நாம வணங்குற சாமி, நம்ம உடல்ல இருக்கிற சாமி எல்லாத்தையும் காத்து நிக்கணும் அப்படிங்கிறத தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு இருக்கிற இயல்பான குணம். அப்படி இருக்கிற அந்த இயல்பான குணம் கொண்டவர்களே இது போன்று ஒரு சில கேள்விகளை முன் வைக்கிறாங்க அப்படின்னா, எந்த அளவு அந்த ஆதிக்கமாக அந்த தீய எண்ணம் கொண்ட அந்த தீய வினைகளின் அந்த ஆதிக்கம் இருக்கும். அதை அந்த சாமிக்கு புரிய வைக்கணும். தெரியாதப்பா, ஏய் நீ என்னடா, நீ ஏன் வாகனம்டா, நான் கஷ்டப்பட்டா என்னடா, நீ கஷ்டப்படுறா, நீ எவ்வளவு காலத்துக்கு பொறுத்து போவ?
எவ்வளவு காலமையா பொறுத்துப்ப, அதுக்கு ஒரு எல்லை இருக்கணும்ல அப்படின்னு சாமி கிட்ட நாம கோரிக்கையை வைக்கணுங்க, கோரிக்கையை வைக்கணும். இப்ப இந்த பதிவின் மூலமா இன்னைக்கு எதுக்கு இந்த பதிவை நான் சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, தவறு செய்கிறவர்கள் எப்படி, தவறு செய்கிறவர்கள் தெய்வத்தின் மேல அச்சமில்லாம எப்படி தெய்வத்தை தரையில எப்படி சொல்றது அப்படின்னா, காலில் மிதிக்காம காலோட காலணியோட மிதிக்கிற அந்த நிலையில அந்த தெய்வத்தை நினைக்கும் போது அந்த தெய்வம் என்ன பண்ணணும்? அதனால உண்மையான தெய்வங்கள் இவ்வளவு அமைதியா இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வ சக்தி அந்த இடத்துல பலமில்லாம போயிடும், பலமில்லாம போயிடும். சாமி அப்படின்னா மனசுக்குள்ள அச்சம் விழுகணுங்க. நல்லவனுக்கு மகிழ்ச்சி வரணும், தப்பு செஞ்சவனுக்கு அப்படியே உடம்புல இடி விழுகணும், அச்சம் விழுகணும். அந்த அச்சத்தை கொடுக்குற ஒரு நிகழ்வாவது, ஒரு காட்டாவது காட்டணும்ல, ஒரு நகட்டாவது நகட்டணும்ல. உண்மையான தெய்வம், காலத்துக்கு வணங்கி காத்து வந்த தெய்வம் எவ்வளவு காலம் அப்பா, எவ்வளவு காலம் கண்ணு முன்னாடி தானே நடக்குது. சத்தியமான பிள்ளைகளும் உனக்கு தெரியும்ல, யாரு யாரு சரி, யாரு தவறு, யாரு கள்ளம் இருக்காங்க, கள்ளம் எல்லாமே உனக்கு தெரியும் ஐயா, பார்த்துக்கிட்டே தானே இருக்க. அப்ப நீ ஒரு ஒரு நீதியை கொடுக்கணும்ல, ஒரு தீர்ப்பு எழுதணும்லப்பா, ஒரு தீர்ப்பு எழுதணும்ல. அந்த தீர்ப்பு நன் மக்களுக்கு, சத்தியமான நிக்கிற மக்களுக்கு சரியானதா இருக்கணும் இல்லையா? அந்த தீர்ப்பு எப்ப எழுதுவ, எப்ப அந்த முடிவு எப்ப எடுப்ப, எதுக்கப்பா அந்த ஆயுதம், அந்த ஆயுதத்தை எப்பப்பா தூக்குவ, எப்ப தூக்குவ, எப்ப தூக்குவ அந்த ஆயுதத்தை, அந்த ஆயுதத்தோட பயன் என்ன, எதுக்கையா அந்த ஆயுதத்தை தூக்கி நீ பிடிச்சி நிக்கிற, காரணம் என்ன, யாரை காக்க நிக்கிற, மக்களை காக்க நிக்கிறியா, எல்லையை காக்க நிக்கிறியா, ஊரை காக்க நிக்கிறியா, இல்ல உனக்காக இருக்கிற சனத்தை காக்க நிக்கிறியா? உன் கண்ணு முன்னாடியே எவ்வளவு நடக்குது, அப்ப எதுக்கப்பா அந்த ஆயுதம்? அந்த ஆயுதத்தை நீ எடுக்கணுமா இல்லையா? அந்த ஆயுதத்துக்கு இருக்கிற அந்த சக்தியை நீ காட்டணுமா இல்லையா? உன் பார்வைப்பட்டா போதுமப்பா, உன்னுடைய மூச்சு காத்து பட்டா போதுமே. இது போன்று தீய எண்ணம் கொண்டவர்கள் பஸ்பமாயிருவாங்களே, அதையே நீ செய்ய மாட்ற. எவ்வளவு காலம் பொறுக்கிறது சத்தியமான மக்கள், எவ்வளவு காலம் பொறுக்கிறது அப்படின்னு எல்லா மக்களும் உண்மையான தெய்வங்களை சுமக்கிற மக்க கண்ணீருக்கும் வேதனைக்கும் கஷ்டத்துக்கும் தீய வினைகளுக்கும் சூழ்ச்சிகளுக்கும் சூட்சமங்களுக்கும் மாந்திரிக தாந்திரிகங்களுக்கும் பலியாகி கொண்டிருக்கிற மக்க உங்க மேல வர்ற சாமியை சத்தியமான வழியில உழுப்பணுங்க. இதான சாதாரண மனுஷனுக்கும் சாமிக்கும் தவறு செய்யறவங்களுக்கும் அந்த தவறுக்கு பலியாகிற ஏழை வாழ உண்மையான மக்களுக்கும் வித்தியாசம் தெரியணும்ல.
இன்னைக்கு இந்த பதிவுல அறிவோம் அன்பர்களுக்கு சொல்றேன், சாமியாடி வரும் மக்களுக்கு சொல்றேன். என்னையா அந்த பதிவு கொஞ்சம் வன்மமா இருக்குன்னு நீங்க யாரும் நினைக்கக்கூடாது. நேர்மையான கேள்விகளை நம்ம சாமிகிட்ட நம்ம முன் வைக்கணுங்க, முன் வைக்கணும். தெய்வம் எப்படி சொல்றது அப்படின்னா, என்னடா இப்போ இருக்கட்டும்டா, இன்னும் பொறுப்பம்டான்னு கூட அந்த நிலை நின்றுச்சு அப்படின்னா, இப்படி யாரு உன்னைய மேல தலையில தூக்கி அந்த தெய்வத்தை மலவோல நம்பி இருக்கிற சனம் எனக்கு சாமி இல்லை மண்ணுண்டு போயிடும். அந்த நிலைமைய கொண்டு வந்துடக்கூடாது. அதனால சொல்றேன், உண்மை, நீதி, நேர்மை, சத்தியம் எல்லாம் நிலைச்சு நின்னா தாங்க அந்த எல்லையில இருக்க சாமி பேசுதுன்னு அர்த்தம். அந்த சாமி பேசணும் அப்படின்னா அந்த சாமி இருக்கிற தெய்வங்கள் நடந்தது, நடந்து முடிஞ்சது, நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு பூமியிலிருந்து புதஞ்சு இருந்தாலும் அது வெளியே வந்து ஆலமரம் அரச மரம் மாதிரி நின்று அப்படியே 10 கை கொடுத்து எல்லா மக்களையும் அணைக்கணும். அதே 10 கையில யாரெல்லாம் இப்ப வரைக்கும் இதுக்கு வினையாக கலையாக இருந்தாங்களோ அந்த 10 கையில அதை புடுங்கி வெளியே ஏறியணும். அந்த நிலையை உருவாக்குற சக்தி சாமியாடிகளுக்கு இருக்கு. சாமியாடிகளை எல்லாம் நினைப்பாங்க, சாமி வந்துருச்சு, இப்படி அடிச்சிடலாம், முடிச்சிடலாம், மறிச்சிடலாம். அவங்க நேர்மையா இருக்கிறதுனால தாங்க ஜெயிக்கப்படுது. இது போன்று தீய வினைகள், தீய எண்ணங்கள் ஜெயிக்கப்படுது. அதே அந்த தீய எண்ணம் கொண்ட சிந்தனையோட அந்த தெய்வத்தை நேரா இருக்கிற மக்கள் அந்த தெய்வத்தை உசுப்பேத்த அப்படியே ஒரு கணத்துல அப்படி உழுப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இடி விழுகும், இடி விழுந்த மாதிரி இருக்கும். அந்த நிலைக்கு யாரும் எந்த சாமியாடிகளும் போயிடக்கூடாது. சத்தியம் என்னைக்கு சாகுதோ அப்பத்தான் இது போன்ற விஷயங்கள் அந்த இடத்துல உருவாகும். அதனால இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா உடம்புல இருக்கிற சாமியை தட்டி எழுப்ப முடியும், சாத்தியம். ஆனா எப்போது எதுவுமே இல்லாம நிராகதியாக நிற்கிறோமோ அப்போது அந்த உடலில் இருக்கும் அந்த தெய்வம்தான் ஆயுதம். அது போன்ற மக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.